சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் கொடுக்கும் ஒவ்வொரு வாக்கையும் கவனமாக கேட்டுக்கொள். இது உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பமாக நடக்கக்கூடியவை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட போராட்டங்கள் இன்றோடு முடிவுக்கு வரப்போகிறது என்று என் வாழ்க்கையில் நான் வெற்றி பெற்று என் துணையோடு என் குடும்பத்தோடு எப்படி நிம்மதியாக வாழ்வேன் என்று ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு இருக்கும் என் குழந்தையின் மனது இப்பொழுது தெளிவு அடையப் போகிறது. அனைத்தும் உன் விதியின் காரணமாக நடந்தவைகள் கடந்தவையாகவே இருந்துவிட்டு போகட்டும். இனி நடக்கப் போவது உன் சாய்பாபாவின் அருளால் நடப்பவை என்று உன் மனதில் நிம்மதியை வரவழைத்து கொண்டு தைரியத்தோடு நீ இருக்க வேண்டிய நேரம் இது. உன் வாழ்க்கை மாறுவதற்காக நான் செய்ய போகும் வேலையை கேட்டு மனம் நிம்மதி அடைந்து கொள். உன் வாழ்க்கையை நான் இப்படியே விட்டுவிட மாட்டேன் என்று உனக்கு நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? என் வாக்கை நிறைவேற்றிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் சில திருப்பங்களும் சில மாற்றங்களும் இப்பொழுது நடந்து முடிந்து விட்டன. அதை நான் உன்னிடத்தில் சொல்லத்தான் வந்திருக்கிறேன். அப்பா சொல்வது உனக்கு புரிகிறதா? இப்பொழுது உன் துணையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் வரவழைத்து இருக்கிறேன். அவர் வாழ்க்கையில் மிகவும் உயரமான இடத்திற்கு அவரை கொண்டு போய்விடப் போகிறேன். இதனால் என்ன பிரயோஜனம் சாயப்பா என்று நீ கேட்கும் கேள்வி எனக்கு கேட்கிறது. இதன் விளைவு என்ன தெரியுமா? உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். அந்த நிலையில்தான் நான் அவரை வைத்திருக்கிறேன். நீ எப்படி என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்து என் மீது நம்பிக்கை வைத்து இருக்கிறாயோ, அதே போலத்தான் உன் துணையும் இந்த நேரம் முதற்கொண்டு என்ன வார்த்தைகள் நான் சொன்னாலும் அதன்படி நடந்து இப்பொழுது முன்னேற்றத்தையும் பெற்றுவிட்டார். இப்பொழுது உன் வாழ்க்கையை கூட அவர் வென்று விட்டார். உன்னிடம் நான் அனுதினமும் சொன்னேன் அல்லவா, எதை நினைத்தும் வருந்தி கொண்டு இருக்காதே என்று. உன் கடமையை சரிவர செய்து வா. உன் வாழ்க்கையை ஒளிமயமாக நீ தயார் செய்து கொள். உன் துணை உன்னை தேடி வரும் பொழுது உன் வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்று உன்னிடம் நான் சொன்னேன் அல்லவா? அதை நீ காதில் கூட வாங்கிக் கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் உன் கடமைகளை செய்யாமல் வேதனையிலேயே இருந்து கொண்டிருந்தாய்.
ஆனால் உன் துணை அப்படியல்ல. என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்து இப்பொழுது அவர் வாழ்க்கையில் செழிப்படைந்து உன்னை மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையும் வென்று இப்பொழுது வெற்றி அடைந்து இருக்கிறார். இதனால் உனக்கு என்ன லாபம் என்று கேட்கிறாயா? அப்படி சொல்லாதே. உன் துணை அவர் இருவரும் பிரிந்திருப்பது நான் எப்படி அனுமதிப்பேன்? அவருடைய வெற்றி உன்னுடைய வெற்றி. நீ சொல்வாய், அவருக்கு தலைகணம் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லை குழந்தையே. உன் துணை உன் மீது பாசம் வைத்து அவரது மனதில் முழுமையாக நீதான் குடியிருந்து கொண்டிருக்கிறாய் குழந்தையே. அப்பா வார்த்தையை நம்பு, நான் சொல்வது உண்மை. வாழ்க்கையில் வெற்றி அடைந்து இருக்கும் உன் துணையை உன்னிடம் நான் அனுப்புகின்றேன். நீ இழந்த அன்பை அவர் இரட்டிப்பாக இனி தரப்போகிறார். இனி உங்களுக்குள் பிரிவு என்பதே இருக்கக்கூடாது. அவரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இருவரும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை பார்த்து விட்டு செல்லுங்கள். நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். அனைத்தும் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.